உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் சூரிய வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம். திதி காலை ஒன்பது நாற்பத்தைந்து வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் காலை ஏழு இருபத்தி நாலு வரை விசாகம், பின்பு அனுஷம். யோகம் காலை ஆறு நாற்பத்தி எட்டு வரை சுப்பிரம், பின்பு பிராமியம். கரணம் காலை ஒன்பது நாற்பத்தைந்து வரை கௌலவம், பின்பு இரவு பத்து முப்பத்தி ஒன்பது வரை தைத்தூலம், பின்பு கரசை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரேவதி, அஸ்வினி. கோச்சாரம் குரு சுக்கிரன் மிதுனத்திலும், சூரியன் புதன் கடகத்திலும், கேது சிம்மத்திலும், செவ்வாய் கன்னியிலும், சந்திரன் விருச்சிகத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சுபம்.